பையர்நத்தம் மற்றும் பி.துறிஞ்சிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா திமுக பாப்பிரெட்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் வழங்கினார். தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள பி.துறிஞ்சிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆனந்தன் குமார் தலைமையில் 141 பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இதேபோல் பையர்நத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிரபாகர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் 51 மிதிவண்டிகள் என மொத்தம் 192 பள்ளி மாணவ மாணவியருக்கு பெற்றோர் ஆசிரியர் தலைவரும் திமுக பாப்பிரெட்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளருமான பி.எஸ். சரவணன் தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சாந்தா குப்புசாமி, திருமலா தினேஷ், ஒன்றிய துணை செயலாளர் செல்வன், ஜாகிதா ஷெரீப், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் தாரணி ராஜேஷ், கண்ணன், மாவட்ட பிரதிநிதி பன்னீர்செல்வம், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் செல்வராஜ், திமுக கிளை செயலாளர்கள் விஜயன், பூக்கார வெங்கடேஷ் மற்றும் இருபால் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.